அன்பான தோழிகளுக்கு அன்பு வணக்கம். இது PGTRBயில் கேட்குற முக்கியமான பொது அறிவு கொஸ்டின் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பொது அறிவு மொத்தம் PGTRBயில் 10 கொஷின்ஸ் வரும். அதில் 2 கொஷின் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடோட அரசு திட்டங்கள், அதாவது தமிழ் புதல்வன், விடியல் பயணம், இந்த மாதிரி திட்டங்கள் நல்லா படித்து வச்சுக்கோங்க. அதுலேருந்து 2 கொஷின் கன்ஃபார்ம் கேட்டுருவாங்க. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற கொஷின்ஸ்லேருந்து கன்ஃபார்ம் 3லேருந்து 4 கொஷின் இதுலேருந்தே கேட்கப்படும். ஃப்ரெண்ட்ஸ் யாராவது தெரிஞ்சவங்க படிச்சுட்டு இருக்காங்கன்னா இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கான ஃபஸ்ட்டு கொஷின் பார்க்கலாம். இந்தியாவின் குறுக்கே செல்லும் சிறப்பு அச்சம் எது? கடகரேகை. விஜயநகர பேரரசிற்கு வந்த இத்தாலி பயணி யாரு? நிக்கலோ கோண்டி. அடுத்து ஒரு பொறுத்துக. ஆன்சர் தெரிஞ்சவங்க கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டே வாங்க. ஃபைனலாக நீங்கள் எத்தனை கொஷின் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்கிறத சொல்லுங்கள். காற்றழுத்த மானி, நீரியல் அழுத்தி, பால் மானி, சர்க்கரை மானி. இதுக்கு ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா, காற்றழுத்த மானி வளிமண்டல அழுத்தம், நீரியல் அழுத்தி பாஸ்கல் விதி, பால் மானி பாலின் தூய்மை, சர்க்கரை மானி சர்க்கரை. க்ளூ வேர்ட்ஸ் அதிலே வந்துருச்சு, ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். அதுக்கு ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா option B. Next one, Mohenjodaro, Lothal, Madurai, Kanchi. இதுக்கு என்ன answer? Option D, C D B A. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன், வாக்கியம் 1, வெவ்வேறு அளவுள்ள திடப்பொருளை பிரிப்பது சலித்தல் எனப்படும். வாக்கியம் 2, வெவ்வேறு எடையுள்ள திடப்பொருட்களை பிரிப்பது தூற்றுதல் எனப்படும். ஆன்சர் தெரியுதா கீழே கமெண்ட் பண்ணுங்க. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1 மற்றும் 2 சரி, ரெண்டுமே கரெக்டு தான், ஆப்ஷன் சி. புவியில் காணப்படும் நீரில் எவ்வளோ பர்சன்ட் நீரானது கடல்களிலும் பெருங்கடல்களிலும் காணப்படுகிறது? 97% நீரானது தான் கடல்களிலும் பெருங்கடலிலும் இருக்குது. மஞ்சள் காமாலையால் பாதிக்கப்படும் உறுப்பு எது? கல்லீரல். கல்லீரல். நெக்ஸ்ட் வாக்கியம் 1, நெட்ஃப்ளிக்ஸ், ஹாட்ஸ்டார், அமேசான் பிரைம் என்பவை பிரபல ஓடிடி தளங்கள். ஓடிடி என்பதன் விரிவாக்கம் ஓவர் the top. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா சி, ரெண்டுமே கரெக்டு தான். நெக்ஸ்ட் ஒன், தவறான இணையை கண்டறிக. நம்ம இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் தான் பார்க்கணும். பொருத்தமற்றதை கண்டுபிடிங்க, பொருத்தம் இல்லாததை கண்டுபிடிங்க, தவறான இணையை கண்டுபிடிங்க, சரி இல்லாததுன்னு இந்த மாதிரிலாம் கேட்பாங்க. நம்ம கொஸ்டின்ஸை ஃபஸ்ட்டு நல்லா படிக்கணும். குடியரசுத் தலைவருக்கு எவ்வளோ வயது, ராஜ்யசபா உறுப்பினர்களுக்கு லோக்சபா உறுப்பினர்களுக்கு எவ்வளோன்னு கேட்குறாங்க. இதற்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா லோக்சபா உறுப்பினர்களுக்கு 21. இதுதான் கரெக்டு. சாரி, இதுதான் தவறானது இல்லையா? மீதியெல்லாம் கரெக்டானு பாருங்கள். குடியரசுத் தலைவருக்கு எவ்வளோ இருக்கணும்? 35 வயசு இருந்தால் போட்டியிடலாம். ராஜ்யசபாவுக்கு 30. இதுக்கு சரியான வயது எவ்வளோன்னு தெரிஞ்சவங்க கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், அடுத்து ஒரு பொறுத்துக. பண்டைய கால கல்வி முறை. இதுக்கு ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா option C, CDAB. Next one, இந்திய அரசியல் அமைப்பின் எந்த சட்டப்பிரிவு இந்திய அரசமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா என டாக்டர் அம்பேத்கர் குறிப்பிடுகிறார்? இதயம் மற்றும் ஆன்மா, இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின், எல்லா எக்ஸாம்லையும் கேட்பாங்க. சட்டப்பிரிவு 32. எது? 32. நெக்ஸ்ட் ஒன், முட்டைகள் அழுகும்போது எந்த வாயு உருவாவதால் துர்நாற்றம் வீசுகிறது? Hydrogen sulphide. Vaduar பறவைகள் சரணாலயம் உள்ள மாவட்டம் எது? Thiruvarur. Thiruvarur. Next, an uncertain glory என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? அமர்த்தியா சென். இந்தியாவின் மீது 17 முறை படையெடுத்து இந்திய செல்வங்களை சூறையாடியவர் யார்? இது யாரு நமக்கே தெரியும், கஜினி மாமுது முகமது தான் அப்படிங்க அப்படி கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒன், வாக்கியம் 1. நமது இந்திய தேசிய கொடியில் உள்ள சக்கரத்தில் 40 ஆரங்கள் உள்ளன. கரெக்டா? தேசிய கீதமானது 52 வினாடிகளில் பாடி முடிக்கப்பட வேண்டும். எவ்வளோ? 2 மட்டும்தான் கரெக்டு இல்லைங்களா? அப்போ அந்த அசோக சக்கரத்தில் எவ்வளோ ஆரங்கள் இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். தெரிஞ்சவங்க கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒன், தவறான இணையை கண்டறிக. இரத்த வகை கொடுத்துட்டாங்க. யார் இருந்து அவங்க ரத்தத்தை பெற்றுக்கலாம். இப்போ ஏ பாசிட்டிவ் ரத்தமாக இருந்தால் அவங்க ஏ கிட்ட இருந்தும் ஓ கிட்ட இருந்தும் வாங்கிக்கலாம், அந்த மாதிரி இருக்கும்ல. அதில் தவறானது எதுன்னு நம்மளை கேட்குறாங்க.
இதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, பி, சி, டி எல்லாமே தான் இதுக்கு ஆன்சர். நெக்ஸ்ட் ஒன், வாக்கியம் 1. கௌதம புத்தரால் பௌத்த மதம் தோற்றுவிக்கப்பட்டது. பௌத்த மதம் திகம்பர ஸ்வேதம்பரம் என்ற பிரிவுகளாக பிரிந்தது. இதற்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1 மட்டும்தான் கரெக்டு. அதாவது கௌதம புத்தர் பௌத்த மதத்தை தோற்றுவித்தவர். எவ்வகை தாது தசைகளில் செயல்திறன் ஒழுங்குபடுத்துகின்றது? பொட்டாசியம். அதிக எண்ணிக்கையிலான டேஷ் இருப்பதால் சென்னை ஆசியாவின் டென்ட்ராய்டு என்று அழைக்கப்படுகிறது. என்ன இருக்கிறதுனால? வாகன தொழிற்சாலைகள். வாகன தொழிற்சாலைகள். பணவீக்கம் என்பது விலைகள் உயர்ந்த பணத்தின் மதிப்பு வீழ்ச்சியடைவதையும் குறிக்கும். பண வாட்டம் என்பது விலைகள் குறைந்த பணத்தின் மதிப்பு உயர்வதை குறிக்கும். இதில் எது கரெக்டு? ஆப்ஷன் சி 1 மற்றும் 2 சரி. Phosphorus, tungsten, graphite, boron. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா C. B, A, D, C. Next one, அடுத்து ஒரு பொறுத்துக்க. பாலாறு, காவேரி, தாமிரபரணி, தென் பெண்ணையாறு. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட் ஒன், அடுத்து ஒரு பொருட்கள். INS Vikrant, Tejas, GSLV, Vande Bharat. Answer தெரிஞ்சவங்க கீழே மறக்காம கமெண்ட் பண்ணிட்டே வாங்க. ஆன்சர் என்ன பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட் ஒன், கீழ் உள்ளவற்றுள் எது எவை புதை வடிவ பொருட்கள்? தார், தார் மற்றும் நிலக்கரி, நிலக்கரி பெட்ரோலியம், பெட்ரோலியம் அணுக்கரு கரும்பு, எல்லாமே தான். ஓகேங்களா? ஏபிசிடி நாலுமே இதுக்கு ஆன்சர் கரெக்டு தான். நெக்ஸ்ட் ஒன், வாக்கியம் 1. நமது சூரிய குடும்பமானது பால்வழி விண்மீன் திரள் மண்டலத்தின் ஒரு பகுதியாகும். நமது சூரிய குடும்பத்தில் 8 கோள்கள் உள்ளன. இதற்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சி, ரெண்டுமே கரெக்டு தான். நெக்ஸ்ட் ஒன், புவி தன் அச்சில் தன்னைத்தானே ஒரு முறை சுற்றி வருவதற்கு 24 மணி நேரம் எடுத்துக்கொள்கிறது. இதன் காரணம் பகல் இரவு ஏற்படுகிறது. லீப் வருடம் 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வருகிறது. கொஷினை பார்த்தோமே நமக்கு தெரிஞ்சிருக்கும் எது ஆன்சர்னு.
ஃபஸ்ட்டு ஒன் கரெக்டு இல்லைங்களா? அப்போ ஆன்சர் ஆப்ஷன் ஏ, 1 மட்டும்தான் கரெக்டு. லீப் ஆண்டுங்கிறது எத்தனை வருஷத்துக்கு ஒரு முறை வரும்? ஆன்சர் தெரிஞ்சவங்க கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒன், தலைநகரை டெல்லியிலிருந்து தௌலதாபாத்திற்கு மாற்றியவர் யார்? முகமது பின் துக்ளக். நெக்ஸ்ட், பின்வருவனவற்றுள் எது வேர் அல்ல? உருளைக்கிழங்கு. இந்தியாவில் தற்போது அறிமுகப்படுத்தப்பட்ட அலைக்கற்றை எது வந்துருச்சு? இப்போ 5G வந்துருச்சு. ஓகேங்களா? எந்த டெல்லி சுல்தான் வேலையின்மை பிரச்சனையை தீர்க்க வேலைவாய்ப்பு அலுவலகத்தை அமைத்தார்? Answer Feroz Shah Tughlaq. Answer C. யானை தமிழ்நாட்டின் மாநில விலங்கு, பனைமரம் தமிழ்நாட்டின் மாநில மரம். எது கரெக்டு? ரெண்டு மட்டும்தான் கரெக்ட் இல்லையா? அப்போ answer option B. Next one, ஒளியின் திசைவேகம் ஒளியின் திசைவேகத்தை விட குறைவு என்பதால் இடி சத்தம் கேட்பதற்கு முன்னே மின்னல் தம் கண்களுக்கு தெரிகிறது. உயரமான கட்டிடங்களை மின்னல் பாதிப்பிலிருந்து பாதுகாக்க உதவும் கருவி மின்னல் கடத்தி ஆகும். ஆன்சர் 2 மட்டும் சரி. ஆன்சர் என்ன? 2 மற்றும் சரி. Option B. Next one, 1857ஆம் ஆண்டு புரட்சி நடைபெற்ற போது முகலாய மன்னராக பதவி வகித்தவர் யார்? இயர் முக்கியம். இதில் 2 கொஸ்டின் இருக்குது, இயரும் கேட்கலாம். இரண்டாம் பகதூர் ஷா. தவறான இணையை கண்டறிக. பொதுத்துறை, தனியார் துறை, முதன்மைத்துறை, மூன்றாம் துறை. தவறாக இருக்கிறது எது? Answer option B. Answer என்ன? B. Next one, Taj Mahal dash நதிக்கரையில் அமைந்துள்ளது. இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது ஒன்றே. எதில்? யமுனையில் இல்லையா? ஓகே. எந்த ஆண்டு நடைபெற்ற பொதுத் தேர்வில் நோட்டா அறிமுகப்படுத்தப்பட்டது? 2014. எதில்? 2014 நோட்டா அறிமுகம். நோட்டானா என்னன்னு தெரியுமா எல்லாத்துக்கும்? தெரிஞ்சவங்க கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கோடை பருவத்தில் இந்தியாவின் வடகிழக்கு பகுதியில் வீசும் உள்ளூர் தலக்காற்றின் பெயர்? Nor'wester. Nor'wester. SIM card, ATM card dash என்ற குறை கடத்தியால் ஆக்கப்பட்டிருக்கும்.
சிலிக்கான். ஆன்சர் என்ன? சிலிக்கான். இங்கிலாந்து நாட்டின் தற்போதைய மன்னர் யார்? மன்னர் மூன்றாம் சார்லஸ். பிருத்திவிராஜ் ராசோ எனும் காவியத்தை இயற்றியவர்? சன் பார்த்தை. சன் பார்த்தை. ஆடம்ஸ் ஆப்பிள் என்பது இதன் வளர்ச்சியை குறிக்கிறது. குரல் வளை. பொறுத்துக. இமயமலைத்தொடர், ராக்கி மலைத்தொடர். எதுன்னு ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டிங்களா? Answer is option D. D. Next one. வாக்கியம் 1. குதுப்மினார் குத்புதீன் ஐபக்கால் தொடங்கப்பட்டு இல்துத்மிஷால் கட்டி முடிக்கப்பட்டது. குதுப்மினார் ஹைதராபாத்தில் உள்ளது. ஆன்சர் ஃபஸ்ட் ஒன் கரெக்டு, ஒன்று மட்டும் சரி. அப்போ ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ. இந்தியாவின் தேசிய மரம். இந்தியாவின் தேசிய மரம் என்ன? ஆலமரம். ஓகேங்க, இன்றைக்கான வீடியோவை மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். முக்கியமான பாயிண்ட்ஸை பக்கத்தில் நோட்டு வச்சு ஹிண்ட்ஸ் எடுத்துகிட்டே வாங்க. இப்போ ஃபைனலாக எல்லாத்துக்கும் எத்தனை கொஷினுக்கு ஆன்சர் தெரிஞ்சிருச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you.